நான் 7ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒரு சோதனை வந்தது. எனக்கு ஒரு சோதனை வந்து, இன்னைக்கு யாருக்கு சோதனை வந்திருக்கு? இயேசுவுக்கு. யார் சோதனை செஞ்சது? சாத்தான். இயேசு அதுக்கு அடி பணிஞ்சாரா? இல்லை, இல்லை, இல்லை. ஓகே. எதனால் அவரால் அடி பண்ண முடியலைன்னா, அவர் யாருடைய திருவுளத்தை நிறைவேற்றினாரு? தனது தந்தையினுடைய திருவுளத்தை அவர் நிறைவேற்றியதன் காரணமாக சாத்தானுடைய சோதனையிலிருந்து அவரால் விடுபட முடிந்தது. நம்ம ஏன் சாத்தானுடைய சோதனையிலிருந்து விடுபட முடியலை? ஏன் சொல்லுங்க? பாவம் எதுக்கு செய்கிறோம்? இயேசுவும் உங்களை உன்னை மாதிரி என்ன மாதிரி மனிதர் தான், சரியா? தொடக்கத்தில் அவர் இந்த 40 நாளும் ஓகே, அவர் உன்னைய போல என்னைய போல என்னது சாதாரண மனிதராக இருந்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்டார். ஆனால் அந்த சோதனையை அவரால் வெல்ல முடிந்தது. சும்மா ஈஸியாக வென்றாரா? இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டார் இல்லையா? ரொம்ப கஷ்டப்பட்டார். ஏன் கஷ்டப்பட்டார்? தனது தந்தையினுடைய திருவுளம் என்னவென்று அறிந்து அதற்கு ஏற்றவாறு நடக்க வேண்டும் என்ற மன உறுதி, நம்பிக்கை. இறைவன் என் தந்தை என்னை எப்பொழுதும் கைவிட மாட்டார், எவ்வித சோதனைகள் வந்தாலும் என் தந்தை என்னை கைவிட மாட்டார் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையினால்தான் அந்த சோதனையை அவர் வெல்ல முடிந்தது. நான் 7வது படித்திருக்கும் போது எனக்கு ஒரு சோதனை வந்துச்சு. இப்போ அதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட ஒரு சோதனை நிச்சயம் பண்ணுறேன். இங்கே வா தம்பி, ரெண்டு பேரும் வாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வாங்களே, சும்மா பயப்பட வேணாம், நான் அடிக்க மாட்டேன், வாங்க. உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே? ஆ, இப்போ நீ பரீட்சை எழுதிட்டு இருக்க. நீ என்ன எழுதிட்டு இருக்க? பரீட்சை எழுதிட்டு இருக்க. உன் ஃப்ரெண்டு படிக்காமல் வந்திருக்கேன். உன் ஃப்ரெண்டு கேட்குறேன், டே என்னை கொஞ்சம் பேப்பரை காட்டுறான்னு சொன்னால் காட்டுவியா காட்ட மாட்டியா? ஏன் காட்டுவீங்க? இங்கே வாங்க சொல்லுங்க. அப்போ
ஏன்னா அவன் என் ஃப்ரெண்டு.
ஏன்னா உன் ஃப்ரெண்டா? சரி, காட்டாட்டா நீ என்ன செய்வ? உன் ஃப்ரெண்டு உனக்கு பேப்பரை காட்டாட்டினா நீ என்ன செய்வ?
கோவப்படுவேன்.
கோவப்பட்டு என்ன செய்வ? பேசாமல் இருந்துருவியா? சரி, நன்றி. கை தட்டுங்க. ஓகே, thank you. இப்போ எனக்கு இதே ஒரு சோதனை ஒன்று வந்துச்சு. நான் 7வது படிக்கும் போது பரீட்சை எழுதிட்டு இருந்தேன். என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு சின்ன வயசுலேருந்து, அவன் படிக்காமல் வந்துட்டு பக்கத்தில் நின்றுட்டு தொடையை பிடுங்குறான். டை காட்டுறா, டை பேப்பரை காட்டுறாங்க. நான் சொன்னேன், படா காட்ட மாட்டேன் போடா அப்படின்னு சொல்லி தள்ளிட்டே இருக்கேன். அதனால காட்டாட்டினா உன்ட்ட பேசவே மாட்டேன். பரவாயில்ல, பேசாமல் இருந்துக்கடா, பேசாமல் இருந்துட்டக்கடா. என்ன செஞ்சுட்டு நான் காட்டவே இல்லை. ஆனால் எனக்கு இப்போ பரீட்சை முடிஞ்ச உடனே வந்து என்கிட்ட சண்டை போடுறான். நீ சண்டை போட்டுக்க, நான் காட்ட மாட்டேன். அப்போ எனக்கு என்ன ஆச்சு? சோதனை வந்துச்சு.
சோதனை என் நண்பர் வழியாக வந்துச்சு. ஆனால் நான் இந்த சோதனையை என்னால் என்னது முறியடிக்க முடிஞ்சது. ஏன்னா என்னால் என் நண்பன் சோம்பேறியாக இருக்கக்கூடாது. என்னால் என் நண்பன் சோம்பேறியாக இருந்து அவன் பாஸ் பண்ணிட்டானோ அது உண்மையான வெற்றி அல்ல என்று எனக்கு நல்லா தெரிஞ்சிருந்ததுனால நான் அவனுக்கு டெம்டேஷன் கொடுக்க விரும்பலை. அதாவது அவனுக்கு சோதனை, அவனுக்கு என்ன செய்யாத சோதனை, அந்த இது மாதிரி பழக்கம் ஆயிடுச்சுன்னா திரும்பி திரும்பி அவன் படிக்காமல் வருவேன், திரும்பி திரும்பி காப்பிடிப்பேன், அதனால திரும்பி திரும்பி பாவத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதனால தான் ஒவ்வொரு நாளும் நாம் பரலோக மந்திரம் சொல்கிறோம்ல, அதை கடைசியில் என்ன சொல்கிறோம்? இறைவா சோதனைக்கு உட்படுத்தாது தினந்தோறும் சொல்கிறோம் இல்லையா? சோதனை வரும், ஆனால் தினந்தோறும் அதை வேண்டிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இந்த சோதனை எனக்கு இன்னொரு தடவை வந்துச்சு. நான் பள்ளி இது குருவாக குருவாக ஆவதற்கு படித்து கொண்டு இருக்கும் பொழுது பட்னாவில் நான் ஹிந்தி படித்து கொண்டிருந்தேன். அப்போ தான் ஆ இ உ எல்லாம் படிச்சுட்டு இருக்கேன். ஆனா உனா எத்தனாவது வயசில்? 22வது வயசில் ஆனா உனா படிக்கிறேன் ஹிந்தியில். அவள் படிச்சுட்டு இருக்கும்போது மற்றவங்களுக்குலாம் நல்லா ஹிந்தி பேச தெரியும், எழுத தெரியும், வாசிக்க தெரியும். நல்லா ராஜ்குமார் கஹானி புத்தகம், இது கதை புத்தகம் படிக்கிற மாதிரி அவங்க சர்வசாதாரணமாக ஹிந்தி படித்தாங்க. அதனால சர்வசாதாரணமாக எழுதுனாங்க. ஆனால் நான் தமிழ்நாட்டிலேருந்து போனதுனால என்னால் அவ்வளோவா ஹிந்தி வாசிக்க தெரியாது, பேச தெரியாது, எழுத தெரியாது. இருந்தாலும் ஒரே மாதத்துல நான் ஹிந்தியை பேச கற்றுக்கிட்டேன், கொஞ்சம் எழுத கற்றுக்கிட்டேன். ஆனால் பிழையோடு தான் எழுதுவேன். நல்லா இலக்கியத்தில் தவறுகள் இருக்கும். இருப்பினும் என்னால் இயன்றளவு நான் எழுதி கொண்டு தான் இருந்தேன். ஒரு நாள் கடைசி பரீட்சை வந்துச்சு. கடைசி பரீட்சையில் எனக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பிரதரு நல்லா படித்தவர், ஹிந்தி நல்லா தெரியும், கேரளாலேருந்து. இப்போ அவர் இல்லை, அதோட வெளியே போயிட்டார். ஓகே, அவர் நல்லா எழுதிட்டு இருந்தார். நான் அவரை பார்க்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சதை மட்டும் எழுதி வச்சுட்டு 2-3 மணி நேரம் பரீட்சையை அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டேன். 3 மணி நேரம் பரீட்சையை அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நினச்சிட்டு அப்படியே கை அப்படியே தலையை அப்படியே வச்சுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தேன். என்னை பார்த்தவர் என் மேலே பரிதாபப்பட்டு, திவ்யா திவ்யா, என்னடா? நோ வேணாம், நீ எழுதிக்க, எழுதுடா, சும்மா பாஸ் ஆகிருக்கான்னு எழுது அப்படின்னு சொல்லிட்டு 2-3 தடவை என்னை வற்புறுத்துறாரு. நான் நோ நோன்னு சொன்ன கூட என்ன சார் வற்புறுத்திட்டே இருந்தார். சரி ஓகே, அவன் வற்புறுத்துறானே, ஒரு கொஸ்டினை அவன்கிட்ட இருந்து எழுதிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே என்ன செஞ்சேன், ஒரு கொஸ்டின் எழுதுறதுக்கு 1 மணி நேரம் ஆச்சு எனக்கு. ஒரு கொஸ்டினை எழுதுறதுக்கு ஹிந்தி இல்லை, தமிழ்லாம் வேகமாக எழுதிடலாம். ஹிந்தினா ஒவ்வொரு எழுத்தாக பார்த்து எழுதணும், ஒவ்வொரு எழுத்தாக பார்த்து எழுதணும். அந்த ஒரு கொஸ்டின் எழுதுறதுக்கு எனக்கு 1 மணி நேரம் ஆச்சு. பார்த்து எனக்கு கைனா வலிச்சிருச்சு. எனக்கு ஒரு கொஸ்டின் போதும்டா எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். எங்கள் வாத்தியார் திருத்துறாரு. திருத்தும் ஃபஸ்ட்டு ஏன் பேப்பர் எடுத்து திருத்தினார். பார்த்தா ஃபஸ்ட்டு நல்லா திருத்தினாரு, பிழை பிழையாக இருந்துச்சு. முட்டை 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 1 2 முட்டை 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 வந்துச்சு. கடைசியில் பார்த்தா என்னது அருமையாக எழுதியிருக்கேன். என்னது கிராமர் மிஸ்டேக்கே இல்லாமல் எழுதியிருக்கேன். ஏன்னா எனக்கு காப்பி அடிக்க தெரியாது. ஏன்னா என்னது ஈ அடிச்சான் காப்பின்னு சொல்லுவாங்களே, ஈ அடிச்சான் காப்பி மாதிரி அவன் எப்படி எழுதியிருக்கானோ அதே மாதிரி எழுதியிருக்குது, பிழை இல்லாமல். பார்த்துட்டு வாத்தியார் கூப்பிட்றாரு, ப்ரொஃபஸர் கூப்பிட்டு, திவ்யா இங்கே வாங்க, இது எப்படி இலக்கிய பிழை இல்லாமல் எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆகா வாத்தியார் பிடிச்சிட்டாரே, போச்சு நம்ம கதை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெக்கத்தில் தலை குனிஞ்சேன், வெக்கத்தில் தலை குனிஞ்சேன். அன்னைக்கு செஞ்ச அந்த தப்பு இன்னைக்கு கூட அதை நினச்சி பார்த்தா என்ன செய்யுது, என்ன செய்யும், எனக்கு மிகவும் அவமானமாக இருக்கும். ஆமாம் அன்பான சகோதர சகோதரிகளே, சில நேரத்தில் சோதனைகள் நம் நண்பர்கள் வழியாக வரலாம், நமது உற்றார் உறவினர் வரலாம், நமது கணவர் வழியாகவும் மனைவி வழியாகவும் குழந்தைகள் வழியாகவும் நம்மளுக்கு சோதனை மேல் சோதனை வந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த சோதனையெல்லாம் வெல்லக்கூடிய உங்கள் சக்தி பரிசுத்த ஆவி உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். உங்கள் மனச்சாட்சி உங்களை உறுத்தி கொண்டே இருக்கும். யார் ஒருவர் மனச்சாட்சிக்கு விரோதமாக நடக்கின்றார்களோ அவர்கள் அனைவருமே சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு சோதனை விழுகின்றார்கள். யார் ஒரு மனச்சாட்சிக்கு விரோதமாக செயல்படாமல் மனச்சாட்சி சொல்வதை கேட்டு, பரிசுத்த ஆவி சொல்வதை கேட்டு, இது இறைவனின் திருவுளம் என்று முழுமையாக நம்பிக்கையாக அவர்கள் தன் வாழ்க்கையை நடக்கின்றார்களோ, எவ்வித கஷ்டம் வந்தாலும் எவ்வித துன்பங்கள் வந்தாலும், சொந்தங்கள் விட்டு சென்றாலும், தன் கணவன் தம்மை விட்டு சென்றாலும், மனைவி தம்மை விட்டு சென்றாலும், குழந்தைகள் பெற்ற குழந்தை தம்மை விட்டு சென்றாலும், சோதனையிலிருந்து விடுபடும் வல்லமை நமது இறைவன் நமக்கு தருவார். அதற்கு எல்லாம் அவசியம் என்னது? நம்பிக்கை. நம்பிக்கை, இறைவன் நம்பிக்கை. இயேசு இறைவன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். சிலுவையில் அறைப்படும் பொழுது, சிலுவையில் உயிரை விடும் தருவாயிலும் கூட அவர் தன் தந்தையின் மீது கொண்ட நம்பிக்கையை இழக்கவே இல்லை. துன்பங்கள் வரும், சோதனையினால் பல வகையான துன்பங்களை நாம் நம் வாழ்க்கையில் உணர்வோம். ஆனால் ஒன்று மட்டும் நாம் நிச்சயமாக இந்த தவக்காலத்தில் நாம் உணர வேண்டும், நமது இறைவன் நம்மோடு இருக்கிறார், நம்மோடு பயணிக்கிறார் என்ற அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதும். எவ்வித சோதனைகளையும் விட்டு நாம் வெளியேற நம்மால் முடியும். இந்த தவக்காலத்திலே அட்லீஸ்ட் ஒரு 1-2 ஓகே, புனித இஞ்ஞாசியார் சொல்வார் அருமையாக, ஒரு ரூட் சின், ரூட் சின்னா ஒரு முக்கியமான பாவம், முக்கியமான பாவம். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு பாவங்கள், பாவ செயல்கள் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்வேன், உனக்கு நாய் வளர்க்க பிடிக்குமா? நாய் வளர்க்க, பூனை வளர்க்க பிடிக்குமா? பிடிக்காது. சிலவங்களுக்கு பூனை வளர்ப்பீங்க, நீங்கள் நாய் வளர்ப்பீங்க, அடுத்தவங்க பேயை வளர்ப்பீங்களா? வளர்ப்பீங்களா? வளர்க்க மாட்டீங்களா? வளர்க்க மாட்டோம். ஆனால் அந்த நாயே பேயாச்சா எப்படி இருக்கும்? அந்த நாயே பேயா மாறிச்சுன்னா எப்படி செய்வீங்க?
பேனானது வெறி நாயா ஆச்சா என்ன செய்வீங்க? அடிச்சு கொன்றுவீங்களா? ஓகே, வெறி நாயா ஆச்சா இயேசு கிட்ட ஜெபம் செய்வீங்களா? கல்லை விட்டு எரிய மாட்டீங்களா? நல்ல பையங்கடா நீங்களா? ஓகே, இப்போ நம்மளும் அது இது மாதிரி பாவ செயல்களை என்ன செய்கிறோம்? பூனை மாதிரியும் நாயை மாதிரியும் என்னது மாடு மாதிரியும் வளர்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு பையன் சின்ன வயசுலேருந்து பாம்பு வளர்க்க ஆசைப்பட்டான். என்ன வளர்க்க? பாம்பு. அதுவும் நல்ல பாம்பு வளர்க்க ஆசைப்பட்டான். நல்ல பாம்பை வளர்க்கும் பொழுது அவனுக்கு சின்னதுலேருந்தே வளர்த்ததுனால அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப என்ன செஞ்சாங்க? நெருங்கிய நண்பராக ஆயிட்டாங்க. அவன் தொடுவேன், மிதிப்பேன், ஒன்றுமே செய்யாது. சாப்பாடு போடுவான், வந்து சாப்பிடும், கையில் சுற்றும், கழுத்தில் சுற்றும், நல்ல ஃப்ரெண்டாக இருந்தாங்க. ஒரு நாள் அந்த பாம்பை எடுத்துகிட்டு போய் தம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொண்டு போகிறான். அவன் ஃப்ரெண்டு அந்த பாம்பை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடி போயிட்டான். பயப்படாத, என் நண்பன் என்னை ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொன்னால் அவன் சொல்கிறேன், நண்பன் என்னைக்காச்சும் ஒரு நாள் உனக்கு கொத்த போதுற இந்த பாம்பு அப்படின்னு சொன்னோன்னா, அது நான் கொத்தாது, ஏன்னா நான் சாப்பாடு போடுறேன், நான் வளர்க்குறேன், ஒன்றுமே செய்யாதுன்னு சொல்கிறான். அது சொல்லி முடிஞ்ச உடனே அந்த பாம்பை எடுத்து வீட்டுக்கு போகிறேன். அன்னைக்கும் பார்த்து அந்த பாம்பு என்ன செஞ்சிருது? கொத்திடுது. கொத்தினோடனே நல்ல பாம்புல உடனே விஷமேறி செத்து விடுறான். அது மாதிரி தான் நம்ம பாவங்கள், சின்ன சின்ன பாவம் செய்கிறோம். பொய் சொல்கிறது ஒரு சின்ன பாவம் தானே சொல்லுவோமே. இன்னைக்கு ஒரு சின்ன பொய், நாளைக்கு ஒரு சின்ன பொய், சின்ன பொய், சின்ன பொய், சின்ன பொய்ன்னு சொல்லிட்டு பெரிய பொய்யில் வந்து நிற்கும். அதுதான் உங்களுக்கு என்னது? வெறிநாய் ஆகும். அந்த வெறிநாய் உங்களை கடிக்கும். என்ன செய்யும்? அந்த வெறிநாய் உங்களை கடிக்கும். அப்போ கடிக்கும் போது ஒன்றும் செய்ய மாது. எத்தனை ஊசி போடணும்? 40 ஊசி போட்டான்னு வலி வலியாக தான் இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் பாவங்களும். சின்ன சின்ன பாவம் செஞ்சுட்டே இருப்போம். அது ஒன்று சின்னதானே விட்டு ஓகே பரவாயில்ல, சின்னதானே, காப்பி அடிக்கிறது சின்னது பாவம் தானே, சோம்பேறியாக இருக்கிறது சின்ன பாவம் தானே, செல்ஃபோனில் நம்ம படம் பார்க்குறது சின்ன பாவம் தானே. செல்ஃபோனை பொழுதோடு ஓகே இன்னைக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் பார்ப்போம், நாளைக்கு 10 நிமிஷம், நாளைக்கு அரை மணி நேரம், அப்படியே போயிட்டு பொழுதோடு செல்ஃபோனுக்கு அடிமையாக கிடப்போம். காலையிலேருந்து சாயந்தரம் வரை செல்ஃபோனுக்கு அடிமையாக இருப்போம். இப்போனா குழந்தைகளுக்கு என்ன செய்கிறோம்? செல்ஃபோனை கொடுத்துட்டேன் பால் கொடுத்தான்னு செல்ஃபோனு, உணவு ஊட்டினான்னு செல்ஃபோனு, தூங்க வைக்கணும்னு செல்ஃபோனு, எல்லாரும் செல்ஃபோன். கடவுளால் படைக்கப்பட்ட மனிதரை மனிதர்களால் படைக்கப்பட்டதற்கு நம்ம அடிமையாக்கி பாவத்துக்கு அடிமையாக்கி கிடைக்கின்றார்கள். வாருங்கள், தவக்காலத்திலே அட்லீஸ்ட் புனித இஞ்ஞாசியார் சொன்னது போல ஏதாவது ஒரு பாவத்தை நாம் கண்டறிந்து எது நமக்கு அமைதியை இழக்க செய்கிறதோ அந்த பாவத்தை பிடுங்கி எரிந்து விட மட்டும் போதாது. எரிந்து விட்டால் முளைச்சிரும். மழை பெஞ்சா நல்லா முளைச்சிரும். பூண்டு பிடுங்குறீங்களே, அப்படியே பிடுங்கி வெளியே போட்டால் மழை வந்தால் திரும்பி அது முளைச்சிரும். ஆனால் என்ன செய்யணும்? எரிச்சிரும்னு சொல்றாரு. அந்த பாவத்தை முழுமையாக எரிக்க வேண்டும். இந்த தவக்காலத்தில் அந்த முயற்சி எடுப்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.